மூதேவின்னு திட்டுறியா? ஏண்டி குட்டச்சி?
முதல்ல பிறந்தது மூதேவிடா.
ஓ, முதலில் பிறந்தது.
ஆமா.
சரி.
இரண்டாவதாக பிறந்தது ஸ்ரீதேவி நான்.
ஸ்ரீதேவியாக தாங்கள்.
ஆமா.
ஆகட்டுமா?
பட்டத்து வெள்ளானை, பாரிஜாத மலர், முப்பத்தி ரெண்டு படிக்கிட்டு சிம்மாதானம், ஐராவதம், தேவலோக பெண்கள் அத்தனை பேரும் அந்த தேவ அமிர்தத்தில் பிறந்தோம்.
பிறந்தீங்க.
அப்படி பிறந்த உடனே அம்மடி அம்மா, எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் யார் எனக்கு மணவாளராக வர வேண்டும்?
அம்மா எடுத்தாலும் யாமா உங்களுக்கு யாருமா புருஷனா வரணும்னா எனக்கு என்னம்மா தெரியும்?
இந்த உலகத்திலே மும்மூர்த்தி கடவுள்கள் யார் யார்?
யாருமா?
அயன், ஹரி, பிரம்மா.
அயன், ஹரி, பிரம்மா.
ஆமா.
ஆகட்டுமா?
அப்படி மும்மூர்த்தி கடவுள்களே ஆக்கல், அழித்தல், காத்தல் என்று சொல்லக்கூடிய மூன்றுக்கும் சொந்தக்காரர் யார்?
இந்த யாருமா?
அந்த வைகுண்ட வாசகர் ஸ்ரீ கண்ணனாகப்பட்டவர் இருக்கிறார்.
ஆமாம்மா.
அன்னவர் தான் மணவாளராக வர வேண்டும்.
யாமா அந்த வெங்கடாச்சலபதி தான் உங்க கணவரா?
ஆமாண்டி அம்மா.
ஆகட்டும் தாயே.
பரவாயில்ல, நான் சொல்லாத பேரை ஒன்று நீ எடுத்து சொன்னாயே, சந்தோஷம்.
ஆகட்டும் அம்மா.
அம்மாடி அம்மா. அதனால இப்பொழுது நான் பிறந்திருந்தாலும் அன்னவரையே தான் திருமணம் செய்து கொண்டிருக்கிறேன்.
அவரை தான் திருமணம் செஞ்சிருக்கிறீங்க.
ஆமா.
சரிம்மா, ஆகட்டும்.
அப்படி இருந்தாலும் இப்படி ஓடோடி வந்து களைச்சு போய் நிக்கிறிய, நாயாட்டம் இழப்பு வாங்கிட்டு என்னடி அம்மா காரணம்?
இருந்தாலும் ஆமா சாமி. ஆ என்னன்னு தெரியல, உங்க வீட்டுக்காரரு உன்னை பாக்கணுமா? அந்த வெங்கடாச்சலப்பு கூதி.
வீட்டுக்காரரா வீட்டுக்காரரா?
உங்க வீட்டுக்காரரு வெங்கடாச்சலப்பு கூதி.
என்ன என்னன்னு சொன்ன வெங்கடா? அப்படியா?
ஆ
இப்படியே பேசி கொண்டிருந்தால் உன் வாய் அப்படியே சென்று விடும்.
வேணாம் சாமி, உங்க வீட்டுக்காரரு உங்களை பாக்கணுமா?
அப்படி ஆகட்டும்.
சீக்கிரமாக வந்தா உங்க வீட்டுக்காரர்கிட்ட உன்னை கொண்டு போய் விட்டுருவேன்.
இதையா முன்னாடியே சொல்லல?
முன்னையே சொல்லிருப்பேன். சொல்லிருந்தா இவ்வளவு நேரம் என்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பியா?
ஓ, உனக்கும் அறிவு இருக்கிறது.
பின்ன
போகலாம்.
டேய் வெறி பிடிச்ச மூதியாவியே, மூதியாவி, எனக்கு ஆயிரம் முகம், எங்க பார்த்தாலும் நீ என்ன பேசுற, நீ என்ன நினைக்கிறங்கிற பூரா எனக்கு தெரியும்.
பகவானே பகவானே. ஆ ஆமாஞ்சாமி, கேமரா வச்சுக்கிட்டு பார்த்தா தெரியும்.
டேய், நான் சொல்லக்கூடாத ஒரு கதையை உன்கிட்ட இப்ப நீ சொல்ற.
பகவானே சொல்லுங்க சாமி.
உன்ன மாதிரி ஒரு தத்திரி முடிச்ச நாய் ஒண்ணு, அண்ணன் தம்பி ரெண்டு பேரா.
ஆ ரெண்டு பேரு.
ஆமா, இந்த கதையை சொல்லக்கூடாது, உனக்கோசரம் சொல்றேன்.
சரிம்மா, சொல்லுங்க.
அண்ணன் தம்பி ரெண்டு பேரா.
ரெண்டு.
அதுல வந்து அண்ணன் ரொம்ப நல்லவனா, நல்ல குணம் படிச்சவன்.
ஆ நல்லவன். சரிங்க.
தினமும் வேலைக்கு போவான், விறகு வெட்டுவான்.
ஆ
தினமும் வந்து கொண்டு வந்து அந்த அங்க வழியில வர விநாயகரை சாமி கும்பிட்டு, ஆண்டவனையா விநாயகர் பெருமானே, எப்படியாவது என் விரவெல்லாம் வித்து விட்டா நாளைக்கு வந்து உனக்கு அஞ்சு ரூபாய்க்கு கழுப்புறம் வாங்கி பொறுத்துறேன்.
ஆ ஆ ம் ஆ நாளைக்கு வந்து.
ஆமா அப்படின்னு அவன் கும்பிட்டு போவானா, அதே மாதிரி அவன் விரவு பூரா வித்துருவான்.
சரிங்க. ஆ சரி.
இப்படியா நடந்துகிட்டு இருந்திருக்குது. ஒரு நாள் என்ன பண்றீங்க, விநாயகர் பெருமானே, உனக்கு அஞ்சு ரூபாய்க்கு கழுப்புறமும் என் குடும்பத்துக்கு சோறு மட்டும் தான் கிடைக்குது, உனக்கு இவ்வளவு ஆண்டு காலம் நான் கழுப்புறம் பொருத்தி உன்னை தினம் தினம் கும்பிட்டுக்கிட்டு இருக்கிறேனே, உன்னால எனக்கு என்ன புண்ணியம் உண்டு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறான்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி.
விநாயக பெருமான் நேரடியா வந்து அண்ணங்கிட்ட பக்தா, உனக்கு என்ன வேணும்?
ஆ.
மூணு வரம் கேளு கொடுக்குறேன், என்ன வரத்து வேணும்னாலும் கேளு அப்படின்னு சொன்னாரா விநாயக பெருமான்.
மூணு வரம் கேளு சரிங்க சாமி.
அவன் என்ன சொன்னானா, கடவுளே எனக்கு வந்து என்னுடைய எனக்கு சொத்து பத்து, எனக்கு எனக்கு காடு கரை அதிகமா வேணும் அப்படின்னு ஒரு வரம்.
சொத்து பத்து வேணும். சரி.
அது மட்டுமா? ரெண்டாவது வரம், எனக்கு மாட மாளிகை கூட கோபுரம், எனக்கு பிரம்மாண்டமான வீடு, அப்பேற்பட்ட லட்சணம் பொருந்திய வீடு எனக்கு வேணும்னு கேட்டிருக்கான்.
வீடு, சரிம்மா.
அதையும் கொடுத்துட்டாரு விநாயக பெருமான்.
சரிங்க.
எனக்கு பொற்காசுகள் அல்ல அல்ல குறையாத பொற்காசு வேணும்.
பொற்காசுகள்.
ஆமா அப்படின்னு வரத்தை கேட்டிருக்கான் அந்த பெரியவன்.
சரிங்க. மூன்று வரமோ.
மூணு வரமும் விநாயகர் கொடுத்துட்டாரு.
சரிங்க.
ரெண்டாவதா ஒண்ணு இருக்குது பாரு, குரங்கு ஒன்னாட்டமே.
ஆமாங்க.
அந்த மலங்குரங்கு என்ன பண்றீங்க? அது பொண்ணு கட்டின இடம் நல்ல இடம் தான். இந்த வெறும் வெட்டி சோறு திங்கிறது கஷ்டவாளி.
ஆமாங்க.
தம்பி நல்ல இடத்துலதான் பொண்ணு கட்டுறீங்க, ஆனா ஒன்ன மாதிரி ஆவுசம் போறாம, வாயும் கொஞ்சம் ஒன்ன மாதிரி திக்குவாயி, கண்ணும் கொஞ்சம் ஒன்ன மாதிரியே டோரி கண்ணு.
ஆமா சாமி. திக்குவாயி, ஆமா சாமி.
அது என்ன பண்ணி பிடிச்சு, நம்ம அண்ணன் எப்படா விறகு வெட்ட போய் தானே இவ்வளவு பணக்காரனான வக்கால ஓலியை இவன் என்ன பண்றான்னு தெரிஞ்சுக்கணும்னு சொல்லி அடுத்த நாள் அண்ணனை பின்தொடர்ந்தே போறான் தம்பிக்காரன்.
சரிங்க. சரிங்க.
விநாயகனே, நீ நேத்து கொடுத்த வரம் எனக்கு எல்லாம் பலிதமாயிருச்சு, உன்னைய உயிர் உள்ள வரைக்கும் மறக்க மாட்டேன்னு கும்பிட்டு இருக்கிறான். மூணு வாரம் கொடுத்தேன்னு சொல்லி கும்பிட்டு இருக்கான்.
சரிங்க.
இத இந்த தாய் இந்த குரங்கு கேட்டுக்குச்சு, மலங்குரங்கு.
சரிங்க.
எந்த மலங்குரங்கு?
இந்த மலை குரங்கு சரிங்க.
ஒன்னாட்டமே இருந்தது. அது கேட்டுக்கிட்டு அடுத்த நாளுக்கு போய் விநாயகர்கிட்ட பத்து ரூபாய்க்கு அனுப்புற பொருத்தி,
அவன் அஞ்சு ரூபாய்க்கு பொறுத்தனா நம்ம பத்து ரூபாய்க்கு பொறுத்தணும்ல.
பத்து ரூபாய்க்கு பொருத்தி, விநாயகரே எனக்கு மூணு வரத்து கொடு, இல்ல உன்னை இந்த இடத்துல இருந்து பேத்து தூர கடாசி விடுவேன்
ஆமா, ஓடையில கொண்டு போய் இட்டுட்டு வந்துருவேன்.
அப்படின்னு இவன் வர்றேன் கேக்குறான்.
சரிங்க.
சரிடா தத்திரி முடிச்சவனே, உனக்கு என்ன வர வேணுமா கேள்றானாரு விநாயகர்.
சரிங்க.
சாமி, எங்க அண்ணனுக்கு என்னத்த கொடுத்தியோ ஆமா என்ன கேக்குறானோ அது வரணும்னு சொல்லி சொன்னல, நான் என்ன கேட்டாலும் எனக்கு வரணும் அப்படின்னு எனக்கு வரத்து கொடுக்கணும்.
வரணும் சரிங்க.
சரி கொடுக்கறா போடா, நீ எதை கேட்டாலும் வரும்டான்னு விநாயகர் வரத்து கொடுத்தாரு.
ஆகட்டும் சாமி.
இந்த ஒன்ன மாதிரி ஆத்திரம் முடிச்சது என்ன பண்ணிச்சு, தட்டாப்படான்னு வீட்டுக்கு வந்ததும் பொண்டாட்டியா கண்டோர ஓடி வல்லார ஓடி, என்னாடி நான் வரத்து வாங்கிட்டு வந்திருக்கிறேன், என்னாடி என்ன வீடு வாசல் சுத்தம் பண்ணாத, இன்னும் என்னாடி படுத்துக்கிட்டு இருக்கிற, எடுத்துக்கிட்டு வாடி, தண்ணி ஊத்திக்கிட்டு வாடி, கொடோல எடுத்துக்கிட்டு வாடி அப்படின்னு சொல்லி தேங்காயை உடைக்கலான்னு மூணு தேங்காய் விநாயகர் கொடுத்திருக்காரு இவனுக்கு.
பண்ணாம ஆஹா
இதை எடுத்துக்கிட்டு போய் உட மூணு என்னென்ன வேணுமோ அதை கேட்டு உடனே இந்த தேங்காயை கொண்டுகிட்டு வந்து பொண்டாட்டி சீக்கிரம் கொடோல எடுத்து ஓடி மிரட்டுற மிரட்டல கொடுவால எடுத்துக்கிட்டு வந்து இவ கொடுத்தா பாரு, கொடுவா தேங்காய் உடைச்சா என்ன சூத்தா வரும்னு கொடுத்துருக்கா.
ஆஹா ஆ ஆ தேங்காய் உடைச்சா என்ன சூத்தா வரும்னு பொண்டாட்டி கொடுத்துருக்கு.
சூத்தா வரும், இவ்வளவு ஆவசம் முடிச்சு போய் நிக்கிறிய, இந்த தேங்காய் உடைச்சா ஏடா சூத்தாடா வரும்னு கொடுத்துருக்கான். யாரு? பொண்டாட்டிக்காரி.
பொண்டாட்டி ஏறி
இவன் தேங்காய உடைச்சு விட்டான். உடைச்சதும் மேலு காலு கையு கண்ணு பூரா என்ன வந்துச்சு,
வெறும் சூத்தா.
பாக்குற இடம் பூரா இதே வந்துருச்சு.
சரி சாமி.
அப்ப என்ன பண்ணா, ரெண்டாவது தேங்காய் எடுத்தா விநாயகரே நான் தெரியாம பண்ணிட்டேன், கடவுளே இது எப்படியாவது மறையணும் அப்படின்னு ரெண்டாவது தேங்காய் எடுத்து உடைச்சு இந்த சூத்தெல்லாம் மறையணும் கடவுளே விநாயகரு, ஆத்திரம் ஆத்திரத்தால நான் அறிவிழந்துட்டேன் அப்படின்னு ரெண்டாவது தேங்காயை உடைச்சானா.
ஆ ஆ ஆ உடைக்கிறான். ஆ ஆ சரி, உடைச்சிட்டான்.
இந்த விநாயகர் பண்ண சூழ்ச்சி பாரு, இருந்த ஒரு பழைய சூத்தையும் சேர்த்து என்ன பண்ணிட்டாரு.
ஆ
இவன் என்ன சொன்னா, என் சூத்தெல்லாம் மறையணும் நானா, இருந்த ஒரு சூத்தம் மறைஞ்சு போச்சு, எதுவுமே இல்ல.
சூத்தே இருக்கக்கூடாது. ஆமா சாமி. சரி சாமி. இல்ல ஆ
கடவுளே என் கண்ணை திறந்துட்டேன், நான் இந்த பேராசப்பட்டவனுக்கு மூணாவது தேங்காய் எடுத்து உடைச்சு இந்த ஒன்னையாவது எனக்கு குடிசாமி அப்படின்னு வரத்தை கேட்டானா.
ஆ காப்பாத்தி கொடு. ஆ
அந்த மாதிரி ஏவரிஞ்சா விளையுமா, எருவு போட்டா விளையுமா?
எருவு போட்டா தான் சாமி விளையும்.
அந்த மாதிரி புத்தி வேணும்.
ஆமா சாமி.
என் மொண்டாட்டி கூட்டிக்கிட்டு வந்தியா?
வந்துட்டுங்க பொண்டாட்டி.
போ கூட்டிட்டு வா. போடு.
ஆனால் சுவாமி
ஏய் எப்படி பொண்டாட்டி?
எந்த நாதா உந்தன் பாதம் ஏன் நிலையா போற்றி செய்த
ஏய்
பாதாரம் அதை நான் பணிந்தேன் சுவாமி, பாதாரம் அதை நான் பணிந்தேன். ஐயா பலவிதம் மனம் கொண்ட திருவடி பணிந்தேன் மன்னவா, எங்கள் மன்னவா, உந்தன் பாதாரம் அதை நான் பணிந்தேன்.
ஏய்
சாமி, ஒரு ஸ்டூல் எடுத்துட்டு வரட்டுங்களா?
எதுக்குப்பா
பிள்ளைக்கு எட்ட மாட்டேங்குது.
டேய், இதுக்கு ஒண்ணு சொல்லட்டுமா
பகவானே
மனைவி தான் உயரமா இருக்க கூடாது.
மந்திரி?
சாமி.
கெண்ட பெருத்துவ கொண்டவனை கொண்டு விடுவாளாம்.
ஆமா,
அப்படிங்களா?
எப்படியா?
கெண்ட பெருத்துவ கொண்ட உடனே கொண்டு போடுவா.
ஆமா.
ஆ ஆ
அது மட்டும் இல்ல, காலுக்கு பத்தாத செருப்பும் தோலுக்கு பத்தாத பொண்டாட்டியும் இருந்தும் முன்னியம் இல்ல, செத்து முன்னியம் இல்ல.
செருப்பும் பொண்டாட்டியும். ஆமா சாமி.
ஆம்பளை ஒரு விறக்கடை தூக்கலா தான் இருக்கணும், பொம்பளை என் தோலுக்கு தான் இருக்கணும்.
ஆ ஆகட்டும் சாமி.
பொம்பளை ஒண்ணு தாட்டம் கொஞ்சம் மிஞ்சிக்கிச்சுன்னு வச்சுக்க,
ஆ
சரியா இருக்காது குடும்பம்.
ஆனால் சுவாமி
என்ன பண்றது?
டேய் தேவி, கண்ணே
சுவாமி
கண்ணு மேல நில்லு. தேவி கண்ணே அதை தரித்தவரே, கண்ணே மாலா தரித்தவளே, கண்ணே மாலா தரித்தவளே, மாயவன் அருளினாலே வாழ்வாயடி. லட்சுமி,
சுவாமி.
நான் மாலை தரித்த என்னுடைய மனையாட்டியே, என்னுடைய மார்பிலே உதித்த மகாலட்சுமியே, இந்த மாயவனுடைய அருளால சீரும் சிறப்போடு இன்புற்று வாழ்ந்திருக்கலாம் தேவி.
சரி சுவாமி. ஆ ஆ அப்படியா சுவாமி?
கண்ணி, அப்படி இருப்பினும் உன்னை எதற்காக வரவழைத்தேன்?
ஆ எதற்காக அழைத்தீங்க சுவாமி?
கண்ணே,
சுவாமி
கண்ணிலுமே மல்லிகைப்பூ மெத்த மேலே லட்சுமி, கண்ணே
சுவாமி சொல்லுங்க.
எப்படா பொண்டாட்டி கண்ணே நம்ம மகிழ்ச்சியா இருப்பபடி
எப்படி
மேல தூக்கி பாத்துக்கிறியா? தூக்கி பிடிக்கணுமா?
நீ பிடிக்கவே வேணாண்டா
ஏய் லட்சுமி,
சுவாமி.
டேய் டேய், வீட்டுக்கு போங்கடி, வீட்டுக்கு போய் இந்த வேலையெல்லாம் செய்யுங்க.
வா வீட்டுக்கா.
என்ன நல்லா மூடு.
அடியே நம்ம செம்பக பும்மெத்தையிலே கண்ணு காத்த காத்து எறும்பு மணி தேவி பெண்ணே
ஏய் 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 ஏய்,
மாரடிச்சு சாவு.
சுவாமி சொல்லுங்க.
தேவி
ஏங்க
இப்படி கட்டி கட்டி புடிச்சு ஒண்ணு ரெண்டு உட்காந்துட்டு எழுப்பி முடிச்சு விட்டுறாத சாமி.
ஏங்க இவன் சரியில்லைங்க.
ஏண்டா
கதவு ஓட்டில் வந்து எட்டி எட்டி பார்த்துக்கிட்டு இருக்கிறாங்க.
இல்ல நீங்க இந்த பனி காலத்துல இந்த குளூர்ல நாலஞ்சு உக்காந்து இருக்குது, அதிகமா இப்படி கட்டி கட்டி புடிச்சு வீட்டுல போய் படுக்கிற மாதிரி பண்ணிவிடாது சாமி.
அப்படி இல்லடா, கண்ணனுடைய விளையாட்டு காரணமா தான் இருக்கும்.
ஆ
எப்படியா?
காரணமா இருக்கும்.
ஆமா, வரக்கூடிய வழி வரக்கூடியது என்னன்னு எனக்கு தெரியும்.
ஆகட்டும் சாமி.
அதனால தேவி சப்ரகுண மண்டபத்தில் சந்தோஷமாக இருக்கலாம்.
சுவாமி சரி.
ஒண்ணு நடக்க போவது, நடந்த வாட்டி சொல்றேன்.
ஆமாங்க, ஏதோ பூ
போடு
மந்திரியாரே,
சாமி.
வைகுந்தம் சென்று அந்த கண்ணனாய் நாராயணன் பார்க்க வேண்டும்.
ஆமாங்க, ஆமாவாயா, புறப்படுங்க.
மந்திரியாரே,
அரசு.
இதுதான் சங்கீத பாறை.
ஆமாங்க, வைகுந்தமே வந்துட்டங்க, வைகுந்தம் வந்துட்டங்க.
என்ன வந்துட்டோம்.
ஆமாங்க,
அதனாலே அந்த வைகுந்தத்தை ஆண்டு வரக்கூடிய அந்த கண்ணன் இருந்தா உடனே வந்து அஜமகாசுரனுடைய பாதத்தை படிய சொல்லுடா போடா.
ஆமாங்க. சுவாமி பகவானே, ஒரு அஜமகாசூரன் வந்திருக்கிறான்.
என்னடா
சரி, அஜமகாசூரன் அவன் தாங்க சொன்னான்.
என்ன சொல்ற? சரி
அவன் வந்து உங்க மலை மலர்ந்து புருஷனும் பொண்டாட்டி அவனுடைய பாதத்தை பணிஞ்சு வேணுங்கிற வரத்தை வாங்கிட்டு போறதுதான் சாமி.
மந்திரி,
மகாராஜா சாமி.
அவனே ஒரு ஒண்ணுக்கு உதவித்தவன். அவன் வந்து உன்கிட்ட சொல்லி அனுப்பியிருக்கான் பாரு.
ஆமா சாமி.
அத நினைச்சாதான் எனக்கு இன்னும் கலக்கமா இருக்கு.
சாமி அதை கேட்கும் போது எனக்கு மகா
மந்திரி, உங்களெல்லாம் வச்சுக்கிட்டு இந்த குறகாலம் நான் எப்படி தள்ளுவனோ தெரியலடா மந்திரி.
ஆமா சாமி, இதெல்லாம் கேட்கும் போது எனக்கு நாலு கண்ணுலயும் தண்ணி வருது சாமி.
சரி, அப்படியானால் அரக்கன் எங்களை தேடி வந்திருக்கிறானா?
ஆமா சாமி.
சரி, வர சொல் பார்க்கலாம்.
ஐயா உன்னை ஊமா சொல்லணும் இல்லைங்க.
என்னடா சொல்றோம்?
போனங்க, அவன் தென்னாட்டு மயிரா புருஷனும் பொண்டாட்டி இப்படி இறுக்கி புடிச்சுக்கிட்டு இருக்கிறான்.
ஏடா ஐயாவியா சேர்ந்து முடிவாட்டுக்குது.
அவருக்கு அது பிடிக்காது.
இல்லைங்க.
அப்படியா?
ஆமாங்க,
என்ன வந்து பாதத்தை பணிஞ்சு வர வாங்கிட்டு போக சொல்றானா?
ஆமாங்க.
அந்த நாராயணா, அந்த நாராயணா இந்த அசுரனானு பாக்குறேன்.
எவனா இருந்தா என்ன, அந்த நாராயணா இந்த நாராயணான்னு பாக்குறேன் நானும்.
நாராயணா,
வாடா வாடா வாடா.
அட நாராயணா வாடா. டேய் அடே, என் பாதத்தை படிச்சுட்டு போடா. அடே நாராயணா,
எப்படி காட்டிடுறாங்க?
ஏய் அடே கண்ணனே வாடா.
ஏய்
ஏய், இந்த அசுரர் காலை பிடிச்சிட்டு போடா. அடே கண்ணா, ஏய் அடே நாராயணா,
ஏய்
மரியாதையா சொல்றேன், இந்த அசுரனுடைய காலை பிடிச்சிட்டு இந்த நாட்டை விட்டு வாங்கி தந்துட்டு ஓடி போனோம்.
ஆ ஆ <laughs> போடா நன்றி கட்ட நாயே.
ஏங்க அவரை பார்த்தால்
டேய் என்னடா?
டேய் ஏன்டா பணம் கொட்ட தலையாய்?
ஏய் கண்ணா,
ஏய் என்ன பணம் கொட்ட தலையாய்?
ஏய்
எந்த பரந்தாம பாதத்தை பணிடா.
என்னது? ஏய்
ஏன்டா அந்த ஈச்ச முள் தலையாய்? ஏன்டா அந்த ஈச்ச முள் தலையாய்?
ஏய்
என் பாதமதை பணிந்துமே போடா. ஏன்டா அட கொப்புற தலையா?
ஏய்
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 ஏன்டா அட கொப்புற தலையா?
ஏய்,
இந்த கோபால பாதமே பணிடா.
அப்படியா? பார்க்கிறேன்.
ஏன்டா அட பேருங்க தலையா? என் பாதத்தை பணிடா.
ஏய்,
என்னடா?
ஏடா உனக்கு தான் தெரியும் நினைக்கிறியா?
ஏய் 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 கண்ணா,
டேய், பேய் தலையா, பணங்கொட்டை தலையா, நரி தலையா, கொப்பர தலையா, இந்த கோபாலனுடைய பாதத்திலே விழுந்து
சாமி
ஏய்
வேண்டிய வரத்தை நீயும் இந்த தேவாங்கு வாங்கிட்டு போங்க.
சாமி இன்னும் ஒரு தலையை மட்டும் விட்டுட்டீங்க.
ஏ இரு இரு. ஏங்க இவனை பார்த்தா எனக்கு பயமே வரல.
என்னமோ சொல்றான்
எப்படி?
ஏன்னு கேட்டா இவன் நடக்கும் பொழுது எறும்பே சாவாது போல் தெரிகிறது.
ஏண்டி
இவன், என்னமோ சொல்றான். என்னடா சொல்றான்?
என்னடா தேவாங்கு
இல்ல சாமி, இவன் தலைய பத்தி இன்னும் ஒண்ணே ஒண்ணு மட்டும் சொல்லாம விட்டீங்க.
சொல்லுடா.
எப்படி?
ஈஸ்வரன் கோயிலுக்கு என்ன செட்டி தலையங்க?
அருமையான வாசகம்டா அப்பா.
ஆமா சாமி,
ஏய் கண்ணா,
ஏய்
எடுத்து வாங்கடா கண்ணா.
அட ஆடு மாடு வேட்ட கண்ணா, அம்மாவிய பெண்ணாண்ட கண்ணா, ஏய் கண்ணா, ஏய்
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 பொண்ணாம்புற உன்னைய.
ஏய்
ஏய் படுவா.
அட ஆடு மாடு மேய்த்தவனே, மாமிய பெண்ணாண்ட கண்ணா, ஏய்
ஏய்யா
இது நான் கேள்வி கேக்குறேன்.
டேய்
அடியே கண்ணா, ஆடு மாடு மேய்த்தவனே,
ஏன்டா ஏன்டா
தேவி,
மாமிய பெண் ஆண்டவனே, பால் வண்ண திருடி மத்தாரடிப்பட்ட கண்ணா.
சரிக்கு சரியா சொல்றீ. ஆ
ஏன்டா நீ ஏன் இந்த நாட்டுக்கு இப்பதான் புதுசா வந்திருக்கிற?
ஆ
ஆமா,
ஆடு மாடு மேய்ச்சத்தை எங்க பாத்திருப்ப?
ஏய் இவன் பிறந்த வனத்தை தாண்டி நான் இருக்கிறேன். பிறந்தாவனத்துல எல் ஏய்
மாமியால பெண்டாடணும்னு சொல்ற, அதை எங்க நீ நீ கூட வந்து போட்டோ பிடிச்சிருப்ப?
இல்ல இல்ல, அவன் தான் விளக்கு புடிச்சிருப்பான்.
அடியே, நீ நீ பிறப்பதற்கு முன்ன அசுரனும் தேவரும் கூடி அமர்ந்த கருத்து பிறந்தா நீ பிறந்த வெட்டி விடுவேன்.
ஆ
எங்க ஊர்ல ஒரு அமிர்தம் இருக்குது, அந்த அமிர்தத்தை இவர் கலைஞ்சிருப்பாரா?
டேய் அரக்கனே, உயிர் இந்த யாதவனை பத்தி உனக்கு தெரியும், இந்த மாதவனை பத்தி உனக்கு தெரியும்.
கண்ணா, ஏ ஏ
தேவர்கள் எல்லாரையும் நம்பிடலாம்.
ஏ
என்னை பத்தி தெரிந்தும் என்னிடத்தில் வந்திருக்கிறாய்.
ஆமா,
சரி,
உயிரோடு உன்னை விடுகிறேன், ஓடி பிழைத்துக்கொள்.
ஏ என்னது?
உயிரோடு உன்னை விடுற, ஓடி.
அட ஒரு அமத்தாளியடா வாதத்தை படியடா. ஏய் ஒரு அமத்தாளிடா. ஏய் கண்ணா, ஏய் அடியே, ஏய்
எத்தனை வந்தா
ஓ ராமத்தாளியடா பாதத்தை படியடா.
தேவி,
மரியாதையா சொல்றேன்.
ராமனு எனக்கு பிடிக்காது, ராமன் போட்டவனையும் பிடிக்காது.
சரி,
சரி.
எங்க அசுர குலத்தையும் அழிக்கிற ராமம் இது. மரியாதையா சொல்ற ஒரு ராமத்தை அழிச்சிட்டு என் பாதத்தை பணிஞ்சிட்டு இந்த வைகுந்தத்தை விட்டுட்டு ஓடி போயிரு.
இன்னொரு விஷயம், இந்த மாதிரி மீசை வச்சவனும் பிடிக்காது, இந்த மாதிரி முடி வச்சவனும் பிடிக்காது, இந்த மாதிரி மூஞ்சில புள்ளி புள்ளியா வச்சவனும் பிடிக்காது.
என்னடி
நீ அதெல்லாம் புடிங்கி விட்டு வாடா.
உன் முன்ன உங்க நூத்தி பதினொன்னு அழகிடும்.
அட வாடா, நீ சண்டை செய்ய.
சண்டைக்கா? பார்க்கலாம். ஏய்,
ஏய், அப்படி யாருக்கு வல்லாம தான் இருந்தா தான் இருந்தா
எனக்கு வல்லமையா? பார்க்கலாம்.
யாடையா சக்கர சக்கரத்தா யாண்டு வச்சரம் தயாரிப்பவாடா அருப்பியாடா
பார்க்கிறேன்.
சக்கரமே சுதர்சனமே, என்னுடைய கையில் இருக்கக்கூடிய சுதர்சன சக்கரத்தை விட்டிருக்கிறேன். கர கர கரகரன்னு வருது, ஓடி போடா.
சக்கரத்தை என் வாயால கவிக்கொள்ளுகிறேன். சக்கரத்தை என் வாயால் விடுக்கிறேன்.
தேவி தேவி தேவி
பொய்யடி நெசமாட்டம்.
அட உன்னை வாட்டுவார் வரடா, ஓட்டி வாடிப்போ.
வாழைப்பழத்தை கொடுத்தா அடிக்க மாட்டேன்.
வா ஓ வா. டேய்
ஏய், இந்த வைகுந்தம் யாருடா சொந்தம்?
டேய்
தேவி வாடி,
ஏங்க
இந்த வைகுந்தம் யாருக்குடா சொந்தம்?
உனக்கே சொந்தம்.
அப்படி வா வலிக்கு. இனிமே வைகுந்த பக்கம் தலை வச்சு படுப்பியா?
ஆஹா, நான் வரவே மாட்டேன்.
ஏ ஆண்டி, ஏ ஆண்டி, ஏ ஆண்டி, இல்ல ஏ ஆண்டி, ஏங்க
தேவி, என் மனைவியை ஒண்ணு கூட விட்டு முடியாது.
என்னடி
சாமி,
இரு.
இவ யாரு? லட்சுமி யாருக்குடா சொந்தம்?
லட்சுமி மட்டும் எனக்கு விட்டு விட அரக்கணி.
டேய்,
இவளை கொண்டுதான் நான் கொஞ்ச காலம் பொழைக்கிறேன்.
அப்படியா? அப்படின்னா கூட்டிட்டு ஓடிப்போ, ஓடிப்போ.
இந்த நாடு உனக்கே வச்சுக்க.
ஏங்க ஏங்க உங்களுக்கு தான் ஒரு சிப்பு வாழைப்பழத்தை கொடுத்தோமே, எங்களை விட்டுடுங்க.
ஆமா, ஓடி ஓடிப்போ.
ஏங்க
வைகுந்த கண்ணன் எங்க அசுரெல்லாம் அழிச்சிட்டு இருந்தவன் சிவனால் வர பெற்று நான் சிங்கம் போல் சீறி எழுந்து வருகின்ற போது அடி உத தாங்க முடியாத கொண்டாட்டி விட்டு ஓடி போறான்.
புளுத்துன நீ இங்க இந்த புளுத்து புளுத்து நீ அவனை ஒரு அடி அடிக்க முடிஞ்சாடா உன்னால பல்லு பையா?
வெடிஞ்சு சம்பளம்
சம்பளம் ஊம்பு கொடுப்பாங்க வா.
அதனால வைகுந்த கண்ணன் ஓடி விட்டான்.
ஆமாங்க.
இதோ சத்தியலோகத்தை ஆண்டு வரக்கூடிய சதர்முக பிரம்மதேவர் இருக்காரு.
ஆமாங்க.
ஏண்டா காதல்லே காலம் போக்கு கைவர் இருக்காரு.
ஆமாங்க.
அந்த படைக்க கடவுள் பிரம்மாவை போய் பார்க்கலாம்.
ஓ, இங்க இவனையும் துரத்தியாச்சு. இப்ப பிரமாவா பாக்கணும்.
சத்தியலோகம் போலாம், அவனா நானா பார்க்கலாம்.
புறப்படுங்க போலாம்.